அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்வது ஏன் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சோமவார விரதம் மேற்கொள்ளும் அதே நாளில் சிவபெருமான் ஆலயங்களுக்கு சிவனுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. ஓம் காரம் நிரம்பிய வலம்புரி சங்கில் நிரப்பப்படும் நீர் கங்கைக்கு இணையான புனிதத்தன்மை கொண்டதாகும். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் அவருக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்வதால் பரமானந்தத்தை வழங்குவார் என்பது நம்பிக்கை. அதேபோல் கடலில் தோன்றியத வலம்புரி சங்கு என்ற மகாலட்சுமியின் அம்சம் கொண்டதாகும். இதனால் வலம்புரி சங்கில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் குறையாத செல்வத்தை சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கையாகும். அந்த மாதத்தில் பௌர்ணமி சிதியுடன் கூடிய கார்த்திகை நட்சத்திரம் கூடும் நேரம் திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சிவபெருமான் அக்னி பிளம்பாக காட்சி தந்து அருள்வதாக ஐதீகம். இதன் காரணமாகவே பெரும்பாலும் ஆலயங்களிலும் வீடுகளிலும் தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறோம். இந்த நாளில் சிவனின் உடல் அதிக வெப்பத்தை தாங்கும் விதமாக கார்த்திகை திங்கட்கிழமையில் சோமவார அபிஷேக பிரியரான சிவனை குளிர்விக்கும் பொருட்டு சங்க அபிஷேகம் செய்யப்படுகிறது. சங்கில் நிரப்பப்பட்ட மந்திர சக்தி மிக்க தீர்த்தத்தை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது சிவபெருமானின் மனமும் திருமேனியும் குளிர்ந்துவிடும். இதனால் தன்னுடைய அருட்கருணையால் இந்த பூமியை மழையால் ஈசன் குளிரச் செய்வார். நம்மை வாழ்விலும் குளிமையும் செழிப்பையும் ஏற்படுத்துவார் என்பது நம்பிக்கையாகும். அபிஷேகம் பார்ப்பதால் கஷ்டங்கள் விலகும். இந்த அபிஷேகத்தால் உலகில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி ஏற்படும் என்பது நம்பிக்கை. தேவையான அளவுக்கு மழை பொழிவும் என்பது சங்காபிஷேகத்தின் நோக்கமாகும். சங்கு செல்வத்தின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால் செல்வ அபிவிருத்திக்காகவும் சங்காபிஷேகம் செய்வார்கள். அப்படி தரிசிப்பவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். வலம்புரி சங்கில் பாலை நிரப்பி இறைவனை நீராடினால் ஆயிரம் யாகங்கள் செய்த பலனை அடையலாம். அதில் கங்கை நீரை நிரப்பி அபிஷேகித்தால் பிறவி பிணியை அறுக்கலாம் என்பது பத்ம புராணம் கூறுகிறது. ஏழு பிறவிகள் செய்த வினைகளை இருந்து மீளலாம் என கந்த புராணமும் சொல்கிறது. இதன் காரணமாக சங்காபிஷேகம் பெரிய பெரிய சிவாலயங்களில் நடத்தப்படுகிறது. கார்த்திகை சோமவாரத்தில் நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில கொண்ட சங்குகளில் புனித நீரை நிரப்பி புஷ்பங்களை வைப்பார்கள். ஒரு கும்பத்தில் சிவனை ஆவாகனம் செய்து வேத பாராயணம் செய்து பின்பு அந்த நீரை கொண்டு சிவபெருமானை அபிஷேகம் செய்வார்கள். கார்த்திகை சோமவாரத்தில் நடக்கும் சம்பாபிஷேகத்தை இந்த தரிசிப்பது பெரும் புண்ணியமாகும்.
குறிப்பாக சங்காபிஷேகத்தின் சிறப்புகள் என்னவென்றால், மாவிலை, தர்ப்பை, கூர்ச்சம் ஆகியவற்றுடன் மந்திர ஜபம் செய்து சங்குகளுடன் வைப்பார்கள். சங்குகள் என்பவை புனிதம் வாய்ந்தவையாகும். இது கடலில் இருந்து தோன்றுவதால் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியதாகவே இருக்கிறது. அதேபோல் நீர் என்பது புனிதமாகும். இவை இரண்டுமே மந்திர சக்திகள், தெய்வீகத்தன்மை, நேர்மறை ஆற்றல்கள் போன்றவை கொண்டதாகும். இது ஈசனுக்கு மிகவும் சக்தியை வழங்குகிறது. சங்கில் நீர் நிரப்பி மந்திரங்கள் சொல்லப்படும் போது சங்கு மற்றும் நீரின் புனிதத்தன்மை அதிகரித்து சந்நியாசத்தை அடைகிறது. முக்கியமாக சிவபெருமான் அக்னி வடிவமானவர். அதனால் தான் அவர் ஜோதி வடிவமாக காட்சி தந்து கார்த்திகை மாதத்தில் தீபத் திருவிழா நடத்துகிறோம். மிகவும் சந்நியாசம் கொண்டிருக்கும் சங்கும் அதில் நிரப்பப்படும் மந்திர சக்தி மிக்க மிக்க தீர்த்தம் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது சிவபெருமானின் மனமும் திருமேனியும் அள்ளி குளிர்ந்து விடும். இதனால் தன்னுடைய அருட்கருணையால் இந்த பூமியையும் மழையால் ஈசன் குளிரச் செய்வார் என்பது நம்பிக்கை. நம்மையும் வாழ்வில் குளுமையும் செழிப்பையும் ஏற்படுத்துவார் என்பது பெரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. சிவபெருமானுக்கு கார்த்திகை சோமவாரத்தில் நடக்கும் சம்பாபிஷேகத்தை தரிசிப்பதே பெரும் புண்ணியமாகும். இந்த சங்காபிஷேகத்தில் கலந்து கொண்டால் வீடு, மனை, வாகனம், திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை, தொழில் என எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அதேபோல் சந்திரனுக்குரிய தினத்தில் சிவனின் மனதை குளிரச் செய்தால் நம்முடைய மனதில் இருக்கும் கவலைகள், குழப்பங்கள் தீரும். சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும் என்பது ஐதீகமாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சிவபெருமானுக்கு எந்தவித அபிஷேகம் செய்தாலும் அவர் மனம் குளிர்ந்தால் போதும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் பறந்து போயிடும். நீங்கள் பிரதோஷ வேளையிலும் மற்றும் சிவராத்திரி தினத்திலும் சிவனுக்கு முக்கியமான விரத நாட்களிலும் கண்டிப்பாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். சங்காபிஷேகம் என்றால் என்ன? எந்த அபிஷேகமாக இருந்தாலும் பரம்பொருள் சிவபெருமானுக்கு பிடித்த அபிஷேகத்தினை செய்து அவருடைய அருளை பெற எங்கள் தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.